Taste Daily. Taste the Daily.
Summer holidays வந்தாச்சு, நம்ம G T Holidays வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
அவர் நாற்பத்தோரு நாள் விரதம் இருந்தாருங்க. இந்த ஷூட்டிங்காக அவரை ஷேவ் பண்ண வேண்டிய சூழ்நிலை, அது வந்து தொழில் ஒன்றும் பண்ண முடியாது. மற்றபடி அவர் ஃப்ரீயாக இருந்தாருன்னா மற்ற சாமிகள் வீட்டில் பூஜை நடக்கும், வந்து கலந்துப்பார் நிறைய. அதாவது ஒரு என்ன சொல்கிறது, அவர் வந்து செலிபிரிட்டின்ற தன்னோட ஸ்டேட்டஸே மறந்து ஒரு சக சாமியாக தான் எங்களோட யாத்திரையை மேற்கொண்டார். அவர் எங்களோட எட்டு நாள் ஒரு மாலை போட்ட ஒரு சாமியாகத்தான் அவர் இருந்தாரே தவிர ஒரு இடத்தில் கூட rajinikanth அவர்களோ இல்லை amitabhbachchan அவர்களோ rajkumar சாமி அவர்களோ அந்த ஒரு எக்ஸ்ட்ரா கேரிங்கோ அந்த ஒரு எக்ஸ்ட்ரா சொகுசு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த ஃபெசிலிட்டிலாம் அவங்க எதிரே பார்க்கல. சின்ன பசங்களாம் நடந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு முன்னாடி குருசாமி, mn nambiar, Srikanth அவங்களாம். அப்போ ஒரு இடத்துல ஹால்ட் பண்ணுறான், தண்ணி குடிக்கிறது. அப்போ ஸ்ரீகாந்த் என்ன பண்ணுறாரு, இப்படி கை வைக்கிறார். கை வச்சுட்டு, சாமி இப்போ நாளைக்கு நம்ம அங்கே ஹால்ட் இப்படி போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி குருசாமிகிட்ட பேசுகிற அந்த கையை அப்படி வச்சுன்னு இருக்கார். அந்த கை இப்படி இருக்கு. ஒரு ஒரு பத்து நிமிஷம் கத்து இப்படி ஒரு சத்தம். என்னடா சத்தம் இங்கே? ஓ உடனே ஒரு சாமி இப்படி திரும்பி டார்ச்சை திருப்புறாரு. ஸ்ரீகாந்த் கை வச்சுட்டு வந்து யானையோட முகம். ஒத்த யானைங்க. ஒத்த யானை கிட்ட எப்பவுமே நம்ம வந்து மாட்டக்கூடாது. ஏன்னா அதனுடைய மூடு எப்படி மாறும். ஏன்னா மிருகங்களுக்கு பொறுத்தவரையில அது நம்மளை தாக்க வராங்களான்னு அது நம்மளை திருப்பி தாக்கும், கதறும். மனைவியின் கையால் தவிர வேற யார் கையாலும் அவர் சாப்பிட்டதே கிடையாது. அவரோட ஆரோக்கியத்தை பற்றி எல்லாம் பேசுகிறாங்களே, அந்த மனுஷன் கடைசி வரைக்கும் ஒரு வியாதியே இல்லாத காரணம் தெரியுமா? வீட்டு சாப்பாடு.
ரொம்ப இனிமையான இசைக்கு சொந்தக்காரர், இசையமைப்பாளர், பாடகர், இப்படி நிறைய விஷயங்கள் வந்து தன்னகத்தை வைத்திருக்கிற அவருடைய இறை அனுபவங்களையும் இசை அனுபவங்களையும் கேட்டு தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம். ibc Bakthi நேயர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கங்கள்.
குறிப்பா வந்து rajinikanth அவர்கள் வந்து இந்த உங்களுடைய முதல் முதலாக அவரும் வந்திருந்தார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. அவருடைய அந்த முதல் முதல் அவர் மாலை அணிந்திருப்பார்ல, சபரிமலைக்கு மாலை போட்ட அந்த அனுபவங்கள் எப்படி இருந்தது?
ஆமாம், அவர் அவர் நாற்பத்தோரு நாள் விரதம் இருந்தாருங்க. இந்த ஷூட்டிங்காக அவரை ஷேவ் பண்ண வேண்டிய சூழ்நிலை, அது வந்து தொழில் ஒன்றும் பண்ண முடியாது. மற்றபடி அவர் ஃப்ரீயாக இருந்தாருன்னா மற்ற சாமிகள் வீட்டில் பூஜை நடக்கும், வந்து கலந்துப்பார் நிறைய. அதாவது ஒரு என்ன சொல்கிறது, அவர் வந்து செலிபிரிட்டின்ற தன்னோட ஸ்டேட்டஸே மறந்து ஒரு சக சாமியாக தான் எங்களோட யாத்திரையை மேற்கொண்டார். அவர் நான் பெரிய சூப்பர் ஸ்டாரு, எனக்கு தனியாக பஸ் வைங்க, எனக்கு தனியாக காரில் வருவேன், அதெல்லாம் எதுவுமே அவர் சொல்லலைங்க. இதில் ஒரு பியூட்டி என்னென்னா, நாங்கள் பாடுவோம், பஜனை பண்ணுவோம் டெய்லி. சபரிமலை வந்து நம்பியார் சாமி கூட போகும்போது எப்படின்னா ஒவ்வொரு இடத்துல ஜங்ஷன் நிறுத்துவோம் நாங்கள். இன்றைக்கி இந்த இடத்துல ஹால்ட்டு, அந்த இடத்துல ஹால்ட்டு. அந்த ஹால்ட் பண்ணுற இடத்துல தான் இருமுடியை வச்சு பூஜை பண்ணுவோம். இருமுடி வச்சு பூஜை பண்ணதுக்கப்புறம் எங்கள் அப்பா பாடுவார் பாட்டு, ஐயப்பன் பாட்டு. நாங்களும் பாடுவோம் கூட. அப்போ ரஜினியும் கலந்து பாரு அந்த பஜனையில்.
ஸோ அவர் எங்களோட எட்டு நாள் ஒரு மாலை போட்ட ஒரு சாமியாகத்தான் அவர் இருந்தாரே தவிர ஒரு இடத்தில் கூட rajinikanth அவர்களோ இல்லை amitabhbachchan அவர்களோ rajkumar சாமி அவர்களோ அந்த ஒரு எக்ஸ்ட்ரா கேரிங்கோ அந்த ஒரு எக்ஸ்ட்ரா சொகுசு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த ஃபெசிலிட்டிலாம் அவங்க எதிரே பார்க்கல. ஒரு சாமியோட சாமியாக ஒரே ஒரு அவங்களுக்கு நிர்பந்தம் என்னன்னா அப்பப்போ ரசிகர்களை வெளியே வந்து பார்த்துட்டு ஒரு கை காமிச்சிட்டு வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியதுதான் தவிர அவர்களால் ஒரு எள்ளளவும் தொந்தரவு இல்லை. இன்னும் கேட்டால் rajinikanth வந்து தன்னுடைய வாழ்க்கையை ஆன்மீகத்தில் கட்டமைத்த பிறகு இன்னும் அவர் வந்து பெரிய பக்குவப்பட்ட மனுஷனானார். அதே மாதிரி rajkumar உம். எங்கள் அப்பாலாம் பெங்களூர் கச்சேரிக்கு போனால் rajkumar வீட்டுக்கு போகாமே வரமாட்டார். ஏன்னா rajkumar உக்கும் எங்கள் அப்பாவுக்கும் என்ன கனெக்ஷன்னா, எங்கள் அப்பா பாடுற எல்லா தமிழ் பாடலையும் கன்னடத்தில் rajkumar பாடுவார். ராகவேந்திர சுவாமி எங்கள் அப்பா பாடின பாடல்கள் எல்லாம் இங்கே தமிழில் அப்படியே கன்னடத்தில் வந்து rajkumar சார் பாடுவார். ஐயப்பன் பாட்டில் வந்து ஒரு பாட்டு இருக்குது, அதில் வந்து நேரமில்லை என்றிடாதே சுவாமி, ஒரே முறை சபரி வந்து பாரு, சரணம் ஐயப்பா ஒரு முறையே பாடினால் சர்வம் அருளும் வந்திடும் சபரிமலை ஐயனால். இது எங்கள் அப்பா தமிழில் பாடினது. இதே பாடல் rajkumar கன்னடத்தில் ಬೇರೆ ಏನು ಕೇಳಲಾರೆ ಸ್ವಾಮಿ, ಒಂದೇ ಒಂದು ಮಾತೃ ಹೇಳು ಸ್ವಾಮಿ இப்படி பாடினார். ஸோ இந்த கனெக்டிவிட்டி என்னுடைய தந்தையாருக்கும் கன்னட பிதாமகர் rajkumar அவர்களுக்கும். ஸோ இப்படி பக்தி வந்துங்க எப்படி எல்லாரையும் ஒன்று சேர்க்குது பாருங்க. அதாவது இனத்தால், மொழியால், மதத்தால் வேறுபடாமல் இருக்க சபரி யாத்திரை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அனுபவம் நமக்கு எல்லாருக்குமே.
ஐயா, அடுத்து வந்து எல்லாருக்குமே சபரிமலை செல்றப்போ ஒரு அனுபவம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் சபரிநாதனையே நேர்ல பார்த்தோம், சிறுவன் வடிவில் வந்தார் அப்படின்னு சொல்லி நிறைய ஐயப்ப பக்தர்களை நம்ம பார்த்து பேசியிருப்போம், அவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி உங்களுடைய ஐயப்ப அனுபவம் அப்படிங்கிறது எப்படி இருந்துச்சு?
நிறைய நடந்திருக்குங்க. ஆனால் வந்து என்னென்னா, இது வந்து இந்த அனுபவம் வந்து ஒரு மறக்க முடியாத அனுபவம். நம்பியார் சாமி கூட நாங்கள் செல்லும் பொழுது பெரிய பாதையில் வந்து பார்த்திங்கன்னா, பெரிய பாதையில் தான் வந்து நிறைய யானைகள் இருக்கும். இப்போது ரொம்ப இல்லை ஆக்சுவலாக. அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா யானைகள் தான் அங்கங்கேயும். ஆனை உலவும் பெரிய மலை கண்ணங்கரிய காட்டு மலைன்னே பேர் கரிமலைக்கு. அந்த கரிமலை தான் யானை நிறைய உலாவும். அப்போது இரவு நேரம் வாக் பண்ணிகிட்டு இருக்கோம். டார்ச் ஒண்டி தான் நமக்கு வெளிச்சம், லைட்லாம் கிடையாது. அப்போது ஒரு பதினொன்றரை மணி இருக்கும் ராத்திரி. நாங்கள் எல்லாம் சுவாமியே ஐயப்போ, ஏன்னா பெரிய பாதை நடக்கும்பொழுது தான் ராத்திரி தான் நீங்கள் ஃப்ரீயாக நடக்க முடியும். ஏன்னா வெயில் வந்தால் நடக்க முடியாது. ஆகவே நாங்கள் நைட்டு நடப்போம். நடக்கும்போது ஒரு இடத்துல கரிமலை நீங்கள் இப்போ இப்படி நடக்கிறீங்க, இங்கே ஃபுல்லாக கல் பெரிய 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 பாறையாக இருக்கும். அப்போது ஒரு பதினொன்னே முக்கால் மணி இருக்கும்.
நான் நாங்கள் போயிட்டுருக்கோம், எல்லாம் சின்ன பசங்களாம் நடந்துட்டுருக்கோம். எங்களுக்கு முன்னாடி குருசாமி, mn nambiar, Srikanth அவங்க. அப்போது ஒரு இடத்துல ஹால்ட் பண்ணுறான், தண்ணி குடிக்கிறது, ஏதான தொண்டையை நினச்சிது. அப்போ ஸ்ரீகாந்த் என்ன பண்ணுறாரு, இப்படி கை வைக்கிறார். கை வச்சுட்டு, சாமி இப்போ நாளைக்கு நம்ம அங்கே ஹால்ட் இப்படி போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி குருசாமிகிட்ட பேசுகிற அந்த கையை அப்படி வச்சுன்னு இருக்கார். இந்த கை இப்படி இருக்குது, ஒரு ஒரு பத்து நிமிஷம் கத்து இப்படி ஒரு சத்தம். என்னடா சத்தம் இங்கே? ஓ உடனே ஒரு சாமி இப்படி திரும்பி டார்ச்சை திருப்புறாரு. ஸ்ரீகாந்த் கை வச்சுட்டு வந்து யானையோட முகம், அவ்வளோ பெரிய யானை. நைட்டு கண்ணு தெரியலங்க, அந்த யானை ஃபேஸ் இருக்கு பாருங்க, அந்த தும்பிக்கைக்கு முன்னாடி அங்கே கை வச்சுருக்காரு ஸ்ரீகாந்த். யானைக்கும் மனுஷன் கை வைக்கிறான்றது தெரியுது, லைட்டு தெரியலையா என்னன்னு. லைட் அடிச்சதுக்கப்புறம் யானை இப்படி ஒன்று சில்ப்பு சிலுத்து பாருங்க. எல்லாம் நாங்கள் கூட்டு சொல்கிறோம், சாமியேன்னு கதறோம் அப்படியே. ஒத்த யானைங்க, ஒத்த யானை கிட்ட எப்போவுமே நம்ம வந்து மாட்டக்கூடாது.
ஆமா. பயம். ம்.
ஏன்னா அதனுடைய மூடு எப்படி மாறும். ஏன்னா மிருகங்களுக்கு பொறுத்தவரையில் அது நம்மளை தாக்க வராங்களான்னு அது நம்மளை திருப்பி தாக்கும். கதறோம். குருசாமி வந்து ஒன்றும் இது பண்ணாங்க, இம்மீடியட்டாக ஒரு கற்பூரத்தை ஏற்றுங்கன்னு சொல்லி கற்பூரத்தை ஏற்றுறோம். ஐயப்பா, ஐயப்பனுக்கு வந்து சமஸ்தாபராத ரட்சகன்னு ஒரு சரணம் ஒன்று இருக்குது. அதை சொன்னால் தெரிந்தும் தெரியாமலும் நாங்கள் செய்த தவறையாக இருந்தாலும் பொறுத்துரு ஐயப்பா, இதுலேருந்து எங்களை காப்பாற்றுன்னு நம்ம வேண்டிக்கிறது. கற்பூரம் ஏற்றுந்து இருமுடியை தள்ள வச்சுட்டு சுவாமியே சரணைப்பான்னு ஒரு கூட்டு சரணம் போட்டோன்னே அந்த யானை அப்படியே போயிடுச்சு. எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த அதனால தான் நம்பியார் சாமி வந்து எங்களை வந்து கருப்பு ட்ரெஸ் போடக்கூடாதுன்னு சொல்லுவார். நாங்கள் மலைக்கு போகும்போது நம்பியார் சாமி ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி ஆரஞ்சு அலோடு, காவி தான் நாங்கள் போடணுவோம். பிளாக் போட மாட்டோம், ப்ளூவும் போட மாட்டோம், காவி தான் அவருக்கு போடணும். ஏன்னா அந்த இருட்டில் கூட ஆரஞ்சு வந்து உங்களுக்கு வெளிச்சம் தெரியும், விஷுவலாக பார்க்க முடியும். இந்த யானை வந்து கருப்பில் இருந்தாலும் இருட்டுனால ஸ்ரீகாந்த் கையை வச்சுன்னு அப்படியே கூலாக பேசிட்டு இருக்காரு. யானையும் கம்முன்னு இருக்குது. அது அந்த டார்ச் அடிச்சதுக்கப்புறம் தான் யானை வந்து அப்படி கொஞ்சம் ஷேக் ஆச்சு மண்டையை. அப்புறம் அது பாட்டுக்கு அது போயிடுச்சு. இது எப்படின்னா, மிருகங்கள் வந்து அந்த கார்த்திகை முதல் நாள்லேருந்து இப்போ தான் பெரிய பாதை முதலே திறக்கிறாங்க, அப்போல்லாம் திறக்க மாட்டாங்க. ஜனவரி ஒன்று தான் திறப்பாங்க. அப்போது அந்த சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு எல்லா விலங்குகளும் ஒரு இடத்துக்கு ஓடி போகிறது பார்த்தீங்களா, ஃப்ரீடம் போகுது. இப்போ உங்களை ஒரு ரூமில் அறுபது நாள் அடைச்சி வச்சு அறுபத்தொரு நாள் வெளியே விட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? தாம் தூம்னு ஜாலியாக அப்பா சிக்ஸ்டி டேஸ் உள்ளே இருந்ததுப்பா, சூரியனே பார்க்கல அப்படின்னு எப்படி நம்ம வருவோம்? அந்த மாதிரி அந்த மாதிரி விலங்குகள் எல்லாம் சுதந்திரத்துக்காக வேண்டி வெளியே வந்து ஜாலியாக. அதனால தான் அந்த மரத்தை பிக்கிறது. நீங்கள் சபரிமலை போயிட்டு வந்து நார்மல் சீசனில் பார்த்தீங்கன்னா அந்த காடெல்லாம் பார்த்தீங்கன்னா மரத்தை இழுத்து விளையாடி இது பண்ணி அது பண்ணி எல்லா மிருகங்களும். நான் இன்னும் புலியை பார்த்தது இல்லைங்க, நான் உண்மையாக சொல்கிறேன். நான் சபரிமலையில் பார்த்தது வந்து கரடியும் யானையும் தான். கரடி இருக்குது, கரடியை நானே பார்த்துருக்கேன். ஆனால் ஒன்றும் பண்ணாது. நம்ம அந்த சுவாமியே சரணிப்பா கோஷம் போட்டு நான் க கரடி அப்படி அப்படி தான் போவேன். மக்கள் இருக்கும் இடத்துல அது வரவே வராது. ரெண்டாவது அந்த தந்திரி மேலே போகும்போதே அந்த மந்திரக்கட்டு கட்டிடுவார். கட்டிட்டாருன்னா எல்லா விலங்குகளும் ஐயப்பனுடைய பக்தர்கள் வராங்க. அதனால தான் அந்த கோஷம் மணி எல்லாம் அடிச்சுட்டே போவாங்க, அது பக்தர்கள் வராங்கன்னு. அந்த சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு இரண்டு மாதம் அந்த விலங்குகள் உள்ளே போயிருந்தது. அதனால தான் நான் சொல்லுவேன், சபரிமலைக்கு விரதம் இருக்கிற எல்லாரையுமே மலைக்கு போயிட்டு வந்து இமீடியட்டாக மாலையை கட்டிட்டு நீங்கள் அன்றைக்கி ஷேவ் பண்ணாதீங்க, விரதத்தை முடிக்காதீங்க, ஒரு நாள் உங்களுக்காக தியாகம் செய்த அந்த விலங்குகளுக்காக ஒரு நாள் விரதங்கன்னு நான் சொல்லுவேன். எங்கள் நம்பியார் சாமி சொல்லி கொடுத்தது. நம்பியார் சாமி குரூப்பில் ஒரு வாரம் நான் மலைக்கு போவோம். நாலாம் தேதி கிளம்புவோம். எவ்ரி அவரோட டேட் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி தேர்டு இல்லை ஃபோர்த் கிளம்பி நாங்கள் சன்னிதானம் வந்து செவன்த் ஆர் எயித்து அங்கே போய் சேர்ந்துருவோம். எட்டாம் தேதி என்னைக்கு போ ஈவினிங் போகிறோமோ அன்றைக்கி எங்கள் அப்பா அங்கே பாடுவார். நிகழ்ச்சி முடிச்சுட்டு மறுநாள் நெய் அபிஷேகம் பண்ணிட்டு இறங்கிடுவோம். ஒரு வார காலம். நாலாம் தேதி கிளம்புனா பதினோராம் தேதி ஈவினிங் வீட்டுக்கு வந்துடுவோம். மூணாம் தேதி கிளம்புனா பத்தாம் தேதி வந்துடுவோம். அப்படி வந்துட்டு நம்பியார் சாமி மாலையை கட்டு சொல்லுவார், நேராக நாளைக்கு எவனாக இருந்தாலும் விரதத்தை முடிக்கக்கூடாது, விரதத்தை முடிச்சிட்டோன்னு ஒரு நாள் விலங்குகளுக்காக விரதம் இருங்க. ஏன்னா ஒரு வாரம் நீங்கள் போயிட்டு உங்களுக்கு எந்த தொந்தரவும் அந்த விலங்குகள் கொடுக்கல, காடுக்கு நடந்து போயிட்டு வந்திருக்கீங்க. ஸோ சேஃபாக போயிட்டு கொண்டு போய் கொண்டு வந்த பகவானுக்கு நன்றி சொல்லும் தருணத்திலே இந்த விலங்குகளுக்கும் நீங்கள் நன்றி சொல்கிறதுக்காக ஒரு நாள் எக்ஸ்ட்ரா விரதம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த ஒரு நாள் தாடி எடுக்க மாட்டோம், ஷேவ் பண்ண மாட்டோம், புலால் உணவு சாப்பிட மாட்டோம். பன்னெண்டாம் தேதி தான் விரதத்தை முடிப்போம். ஒரு நாள் அந்த விலங்குக்காக விரதம் இருப்போம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். ஸோ அப்படி ஒரு ஒழுக்கமான ஒரு நடைமுறையை எங்கள் நம்பியார் சாமி வந்து சபரிமலை யாத்திரிக்காக எங்களுக்கு அவர் சொல்லிக் கொடுத்து தான். இல்லை எங்களுக்கு எப்படி தெரியும் அதெல்லாம்? இன்றைக்கி நாங்கள் அதை ஃபாலோ பண்ணுறோம். அதுதான் mn nambiar சாமி வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக ஐயப்பன் பக்தனாக அவரை எல்லோரும் ஐயப்பன் பக்தனாக பார்க்கல, ஐயப்பன் குழந்தையாக தான் பார்த்தாங்க நம்பியார் குருசாமி. பேர்பட்ட மகான் அவர்.
என்எம் நம்பியார் பத்தி நம்ம பார்க்கிறோம், நிறைய புரிஞ்சுக்கிட்டது அல்லது திரையில நம்ம பார்த்ததுக்கும் நீங்க இப்ப சொல்றதுக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லாம அப்படியே இன்னொரு பக்கம் அவருடைய இன்னொரு பக்கத்தை பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு.
ஆமாம்,
அதான் நீங்க சொன்ன அந்த நிஷ்டை எல்லாம் யோசிச்சு பார்க்கிறப்போ இத்தனை மணி நேரம் ஒரு மனிதனால கண்ணை மூடிக்கொண்டு இருக்க முடியும்னா.
மனைவியின் கையால் தவிர வேறு யார் கையாலும் அவர் சாப்பிட்டதே கிடையாது. அவரோட ஆரோக்கியத்தை பற்றி எல்லாம் பேசுகிறாங்களே, அந்த மனுஷன் கடைசி வரைக்கும் ஒரு வியாதியே இல்லாத காரணம் தெரியுமா? வீட்டு சாப்பாடு. வெளியே சாப்பிட மாட்டாருங்க. ஒய்ஃபை கூட்டின்னு போவார் வெளியூருக்கு சமைக்கிறதுக்கு. சமைச்சு ஒய்ஃப் கையால் தான் சாப்பிடுவார். மனைவியின் கையால் பரிமாறப்பட்ட உணவைத்தான் அவர் அருந்துவார். அதேமாதிரி சபரிமலை போது ஷூட்டிங் அவ்வளோ ஸ்ட்ரிக்ட் அவர். நைட்டு எத்தனை மணிக்கு ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்தாலும் குளிச்சுட்டு சரணம் சொல்லிட்டு தான் உணவே அருந்துவார். பலகாரம் சில நாள் அது கூட சாப்பிட மாட்டார். ஒரு பொழுது தான் நம்பியார். நாற்பத்தோரு நாட்கள் விரதம் இருக்கும்போது அவர் ஒரு பொழுது தான் சாப்பிடுவார். மத்தியானம் சாப்பிடுவார். நைட்டு கூடுமான வரையே பால் பழம், இரண்டு பழம் ஒரே ஒரு பால், அவ்வளோதான். அதனால தான் அப்படி உடம்பு ஆரோக்கியம், ஒரு கெட்ட பழக்கம் கிடையாது. ஏன்னா இப்போ நான் வந்து நீ ஒழுங்காருன்னு சொன்னால் அதுக்கு நான் முதல்ல ஒழுங்காக இருக்கணும். அதற்கு இரநூறு சதவீதம் தகுதியுடைய மனிதர் எங்களது mn nambiar குருசாமி. ஏன்னா ஒரு நாளும் ஒரு சிகரெட்டையோ ஒரு இதையோ அவர் தொட்டு கூட பார்த்ததில்ல.
உண்மையான குருசாமி என்ற சொல்லுக்கு ஒரு தகுதி வாய்ந்த மனிதர், அதில் டவுட்டே கிடையாது. அதனால தான் ஐயப்பன் தனக்காக படைக்கப்பட்ட உயிர்களின் மேலான ஒரு உயிர் யாருன்னா அது mn nambiar குருசாமி.
குருசாமி ஐயா அவர்கள் வந்து ஐயப்பன் பத்தி ஏதாவது சொல்லியிருப்பார் இல்லையா? அவருடைய உணர்தல், அந்த அந்த அதாவது ஐயனோடு அவருக்கான அந்த பிணைப்பு சம்பந்தமா என்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கார்?
அவர் கனெக்டிவிட்டி எப்படின்னா, அவர் தன் தான் ஐயப்பனிடம் கொண்ட ஒரு அனுபவத்தை பகிர்வதற்காகத்தான் எங்களெல்லாரும் கூட்டிட்டு மலைக்கு போனார். டேய் நான் ஒண்டி அனுபவிச்சா பத்தாதுடா, நீங்களும் வாங்கடான்னு சொல்லிட்டு, அம்மா இன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது பேரை கூப்பிட்டு போனாலே பேனிக். முப்பது பேரை கூப்பிட்டு போனீங்கன்னா இவன் எங்கே இருக்கான் அவன் எங்கே இருக்கான் தேடி சபரிமலைலாம் நீங்கள் பாருங்கள் அனௌன்ஸ் பண்ணிட்டு, சாமி எங்கே இருக்கீங்க சாமி, நாங்கள் இங்கே வெயிட் பண்ணுறோம் வாங்க சாமி. ஒரு நபரால் இருபத்தொம்போது பேர் யாத்திரை தடைப்படும். அதாவது ஃப்ளூயண்ட்டாக கரெக்டாக போயிட்டு வெயிட் பண்ணோம், அந்த சாமியை விட்டு எப்படி போக முடியும்? அந்த மாதிரிலாம் குழப்பங்கள் இருக்கும் வேளையிலே நம்பியார் சாமி கூட வருஷா வருஷம் நம்பர் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். முதல்ல ஐம்பதாச்சு, அப்புறம் அறுபதாச்சு, அப்புறம் நூறாச்சு. முதல்ல ரெண்டு பஸ்ஸு, அப்புறம் மூணு பஸ்ஸு, அப்புறம் நாலு பஸ்ஸு, அப்புறம் அஞ்சு பஸ்ஸு, அப்புறம் ஆறு பஸ்ஸு. ஒவ்வொரு பஸ்லையும் குறைஞ்சது வந்து நாற்பது பேர், இரநூத்தி நாற்பது பேர். இதை தவிர சமைக்கிறதுக்குன்னு ஒரு தனி வேன். அங்கேயும் அப்படி தான். நாங்கள் வழியில் சாப்பிட்றது கிடையாது. நம்பியார் சாமி கிளம்பும்போது எங்களுக்கு முன்னாடியே அந்த சமைக்கிற வேன் போயிடும். காலையில் உப்புமா, மத்தியானம் சாம்பார் சாதம், ஒரு சின்ன பொரியல், ரொம்ப சிஸ்டமேட்டிக். அப்போது ஐயப்பன் வந்து அவர் அவர் எப்படி முதல் தடவை போனாரோ, அவருடைய குருசாமி மூலமாக எப்படி போனாரோ எம்ஏ நம்பியார் சாமி இந்த ஐயப்பன் வழிபாடு பற்றி தெரிஞ்சவொடனே ஐயப்பன்ட்ட அட்டாச் ஆகி அவருக்கு ஏகப்பட்ட அனுபவங்கள் ஐயப்பனிடம் பர்சனலாக அவருக்கு நடந்த வாழ்க்கையில் நடந்த ரொம்ப சில விசேஷமான தருணம் அதெல்லாம் எங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவார். இந்த மாதிரிலாம் நடந்தது, பத்தாவது வருஷம் நான் போகும்போது எனக்கு இந்த மாதிரி வந்து ஒன்றுமே தெரில, சும்மா பிளாக் அவுட்டு. ஆனால் என்னை வந்து யார் என்னை வந்து சபரிமலை கொண்டு சேர்த்தானே தெரில. அப்பேற்பட்ட உணர்வுகள்லாம் அவர் உணர்வுபூர்வமாக உணர்ந்த உண்மைக்காக எங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு போவார். இரநூத்தம்பது பேர் ஒரு மனுஷன் கூட்டின்னு போயிட்டு கூட்டின்னு வரது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமாங்க? இந்த காலத்தையாக செல்ஃபோன் இருக்குது, ஃபோன் அடிச்சு எங்கடா இருக்க வந்து சேர்றான்னு சொல்லுவோம். அப்போ எதுவுமே கிடையாது. ஆனால் ஒரு நபர் கூட மிஸ் ஆக மாட்டாங்க. அட்டனன்ஸ் மாதிரி எடுப்பாருங்க. காலையில் பூஜையில் யாரெல்லாம் வரல, யார் தூங்கினாலும் உங்களுக்கு ஃபைன் ஐம்பது ரூபா போடுவார். ஸ்ட்ரிக்ட்டுங்க. காலையில் ஏழு மணிக்கு இருமுடி பூஜைனா ஏழு மணிக்கு ஆஜராகணும், எல்லா சாய் மாறணும், உக்காந்துடணும், சரணம் சொல்லணும். நூ இரநூத்தி நாற்பது பேரும் சரணம் ஐயப்பான்னு சொல்லும்போது எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். உக்காந்தே ஆகணும். ஏன்னா அவர் கொடுத்த வேல்யூ அந்த விரதத்துக்கு. இருமுடியை தலையில் இருக்கும்போது அந்த இருமுடி கொடுத்த மரியாதை. ஏன்னா இருமுடி தான் ஐயப்பன். இருமுடியை வந்து ஐயப்பனே தூக்கின்னு போனதுங்க. நம்ம இருமுடியை தூக்கலை. மகிழ்ச்சியை வதம் பண்ணும்பொழுது ஐயப்ப சுவாமி அவர்கள் முன்முடியில் வந்து அந்த மகிழ்ச்சியை வதம் பண்ணும்போது ஒரு வார காலம் காட்டில் இருப்பார்ல, அவருக்கு பசிக்குன்றதுனால அவர் அரிசி எல்லாம் இன்றைக்கி வந்து எல்லாரும் இருமுடி பூஜை மாதிரி ஏன் அரிசி போடுறாங்க? அதே மாதிரி அந்த காட்டு பாதை நம்ம நடக்கிறோமே, அதெல்லாம் ஐயப்பன் நடந்த பாதைகள். இது ஐயப்பனால் நடந்த பாதை. இதெல்லாம் இந்த காட்டு பாதை எல்லாமே ஐயப்பன் நடந்து போனது தான் நாம போகிறோம். அதுதான் ஐயப்பனுடைய சுவாமியின் பூங்காவனம். ஐயப்பனுடைய பூங்காவனத்தில் நாமெல்லாம் நடக்கும் பொழுது நம்பியார் சாமி வந்து அந்த அளவு நேமனிஷ்டையோட விரத பலத்தோட, இந்த விரதத்தினால உனக்கு என்ன பலன்?
என் கூட வந்த சாமிங்க, நம்பியார் சாமி கூட எத்தனை பேர் குழந்தை இல்லை தெரியுமா? அஞ்சு வருஷம் ஆறு வருஷம். இப்போ வசதியெலாம் வந்திருக்கு, மருத்துவ வசதி. அப்போ என்ன வசதி இருந்தது சொல்லுங்கள்? எயிட்டிஸில் ஆ எவ்வளோ பேருக்கு அதிசயம் நடந்திருக்கு, குழந்தை பிறந்திருக்கு தெரியுமா?
எதுவும் இருக்காது. ம்.
மணிகண்டன் பிறந்திருக்கான். நானே எங்கள் அப்பா பிள்ளை குழந்தை கொடுத்தா தான் வருவேன்னு வேண்டி நானே பிறந்தவன்னா, எங்களோட மலைக்கு வந்து நிறைய பேருக்கு அந்த அனுபவம் வந்திருக்கு. பெரிய வேலைகள், திருப்பு முனை. இது சபரிமலையோட பியூட்டி என்ன தெரியுமாங்க? ஃபஸ்ட் டைம் போகிறீங்கல்ல, ஒரு வாட்டியாவது மலைக்கு போயிட்டு வந்துடணும், அதான் எனக்கு ஆசை. ஒரு வாட்டி ஐயப்பனை பார்த்துட்டு வந்தால் போதும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஓகேயா, போயிட்டு வந்துடுவோம். மாலையை கட்டி வச்சிருவோம். அந்த மாலையை கட்டும் போதே உங்களுக்கு ஒரு லேசாக மனசு கனமாக இருக்கும். ஐயோ நல்லா நாற்பத்தொரு நாள் நிம்மதியாக இருந்தமே, விரதத்தோட எவ்வளோ அழகாக இருந்தது, மாலையை கேட்டுறோமேன்னு இருக்கும். ஆனால் ஆட்டோமேட்டிக்காக அக்டோபர் மாதம் வந்தோடனே அந்த கார்த்திகை நாளைக்கு பிறகுன்னு வச்சுக்கோங்க, நேராக நீங்களே ஃபோன் எடுத்துல, சாமி நாளைக்கு எப்போ மாலை போடணும் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அதுதான் சபரிமலையின் யதார்த்தமான உண்மை. நம்மை மீண்டும் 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 வாவென்று அழைக்கச் சொல்லும். எந்த மலை சேவித்தாலும் தங்கமலை வைபோகம் எங்கேயும் நாம் கண்டதில்லையே. அதுதான் சபரிமலையின் புனிதம்.
Taste Daily. Taste the Daily.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.